ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா சாகர் அண்ட் பவன் ஷெராவத்தோட அப்டேட்டை பார்த்தீங்கன்னா Tamil Thalaivas பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக தெரிவிச்சிருக்காங்க. இதை பற்றி நம்ம அப்புறம் வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாருக்கும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த சீசன்லையும் சாகரை பார்த்தீங்கன்னா கேப்டனாக பார்த்தீங்கன்னா அறிவிப்பாங்கன்னு நினைச்சோம். ஆனால் அது நடக்கல. பவன் ஷெராவத் பார்த்தீங்கன்னா கேப்டனாக அறிவிச்சிருந்தாங்க. வைஸ் கேப்டனாக பார்த்தீங்கன்னா அர்ஜுன் தேஸ்வால் இருந்தார். ஆனால் போன மேட்ச்ல பார்த்தீங்கன்னா அர்ஜுன் தேஸ்வால் தான் பார்த்தீங்கன்னா கேப்டனாக இருந்தார். சாகர் பார்த்தீங்கன்னா இந்த சீசன்ல நாலு மேட்ச்ல ஒரே ஒரு மேட்ச் மட்டும் தான் ப்ளே பண்ணாரு. இதற்கிடையில பார்த்தீங்கன்னா பவன் ஷெராவத்தும் பார்த்தீங்கன்னா மூணு மேட்ச் தான் விளையாண்டுருந்தாரு. போன மேட்ச் பார்த்தீங்கன்னா விளையாடல பெங்கால் வாரியர்ஸுக்கு எதிராக. Tamil Thalaivas டீமோட பார்த்தீங்கன்னா டிராவலும் பண்ணல பவன் ஷெராவத். இதற்கிடையில பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா பவன் அண்ட் சாகரோட அப்டேட்டை பார்த்தீங்கன்னா Tamil Thalaivas பார்த்தீங்கன்னா அவங்களோட அஃபிஷியல் இன்ஸ்டாகிராம் பேஜில் தெரிவிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் சாகரோட அப்டேட்டை பார்த்துடலாம். Tamil Thalaivas என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, Sagar Rathi is currently undergoing rehabilitation to ensure complete recovery from injury. He will rejoin the team upon his return to full fitness பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் Tamil Thalaivas பார்த்தீங்கன்னா சாகர் ராத்திக்கு இன்ஜுரி ஏற்பட்டதுக்காகவும் அவர் பார்த்தீங்கன்னா ரெக்கவர் ஆக போறாருன்னு சொல்லியிருக்காங்க. அவர் பார்த்தீங்கன்னா டீமோட டிராவல் பண்ணாத மாதிரி தான் தெரியுது. அவர் எப்போ ஃபுல் ஃபிட்னஸோட வராரோ அப்போ பார்த்தீங்கன்னா டீம்ல ஜாயின் பண்ணிடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. என்ன இன்ஜுரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணல எங்கேயுமே. இப்போ பவன் ஷெராவத்தோட அப்டேட்டை பார்த்தோம்னா Tamil Thalaivas பார்த்தீங்கன்னா பவன் ஷெராவத்தை டிசிப்ளினரி ரீசன் காரணமாக பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பவன் ஷெராவத் பார்த்தீங்கன்னா இந்த சீசன்ல பார்த்தீங்கன்னா Tamil Thalaivas விளையாட மாட்டாரு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்ஜுரினால விலகி இருந்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னா டிசிப்ளினரி ரீசன் சொல்லிட்டு Tamil Thalaivas பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க பவன் ஷெராவத்தை. இந்த அப்டேட்டை பார்த்தீங்கன்னா Tamil Thalaivas அஃபிஷியல் இன்ஸ்டாகிராம் இதில் தெரிவிச்சிருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா தமிழ்லையும் பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க. ஒழுக்க நடவடிக்கையின் காரணமாக பவன் ஷெராவத் அணியிலிருந்து விலக்கப்பட்டு திரும்பி அனுப்பப்பட்டுள்ளார். இந்த முடிவு அணியின் நடத்தை விதிமுறைகளுக்கு ஏற்பவும் தேவையான பரிசீலனையின் பின்னரே எடுக்கப்பட்டுள்ளது என்று சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க Tamil Thalaivas. Tamil Thalaivas பார்த்தீங்கன்னா இனிமேல் பவன் ஷெராவத் இல்லாமல் தான் விளையாட போறாங்க. கேப்டனா பார்த்தீங்கன்னா அர்ஜுன் தேஸ்வால் தான் இருப்பாரு. பவன் ஷெராவத்துக்கும் தமிழ் தலைவாஸுக்கும் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் அப்டேட் பார்த்தீங்கன்னா வரவே இல்லை. இப்போதைக்கு இந்த அப்டேட்டை முதல்ல Tamil Thalaivas பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த அப்டேட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கபடி அப்டேட் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களை ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து பை பை.